கம்பன் கழக நிகழ்ச்சிக்கு நாள்தோறும் வரும் தம்பதி. தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்தியாவின் பல ஊர்களிலும் நடக்கும் நிகழ்ச்சி கம்பன் கழக நிகழ்ச்சியாகும். கம்பராமாயணத்தை பற்றி நாட்கணக்கில் மட்டுமல்லாது மாதக்கணக்கில் மட்டுமல்லாது ஆண்டு கணக்கில் பேசிக்கொண்டே இருக்கலாம் என்பதை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போது அறிந்து கொள்ளலாம். காரணம் என்னவென்றால் அவ்வளவு செய்திகளை கம்பன் தனது 11,400 பாடல்களில் வைத்திருக்கிறார். அந்த பாடல்களை படிக்க படிக்க அந்த பாடல்களில் உள்ள பொருள் நாள்தோறும் புதிய புதிய கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றன. புதிய சிந்தனைகளை உருவாக்கி கொண்டு வருகின்றன. ஒரு காலத்தில் ஆன்மீகவாதிகள் மட்டுமே கம்பனை பற்றி பேசிக் கொண்டிருந்தவர்கள் இப்போது பொதுவுடைமை சித்தாந்தவாதிகளும் திராவிட இயக்க சிந்தனைவாதிகளும் பேச துவங்கி இருக்கிறார்கள். பல்வேறு மேடை பேச்சாளர்களும் புதிய கோணங்களில் பேசி வருகிறார்கள். அதற்கேற்றாற்போல் அந்த சிந்தனைவாதிகளை கம்பன் கழகத்தார் மேடையேற்றி பேச வைக்கிறார்கள். குறிப்பாக மேலே நாம் சொன்ன பல முன்னெடுப்புகள் pudukkottai மாவட்ட கம்பன் கழகத்தால் நடத்தப்பட்டு வந்திருக்கின்றன. மற்ற ஊர்களிலெல்லாம் 3 நாள் 5 நாட்கள் என நடத்தி கொண்டிருக்க pudukkottai மாவட்ட கம்பன் கழகத்தின் சார்பில் மட்டும் 10 நாட்கள் நடைபெறுகின்றன. அப்படி நடைபெற்று வரும் இந்த நிகழ்ச்சியில் நாள் தவறாமல் ஒரு தம்பதியினர் வந்து கலந்து கொள்கின்றனர். எம்.எம். balu, Senthamarai Balu தம்பதியினர் தான் அவர்கள். 9வது வார்டு கவுன்சிலரான செந்தாமரை balu இங்கு தவறாமல் நிகழ்ச்சிக்கு வருவது என்பது வேடிக்கை பார்க்கவும் நிகழ்ச்சியை ரசிக்கவும் பொழுதுபோக்கவும் மட்டுமல்ல, நிகழ்ச்சி நடக்கும் நகர்மன்றம் இருப்பது இவரது வார்டில்தான். அந்த வகையில் வார்டு councelar என்கிற முறையில் நகர்மன்றத்தில் நிகழ்ச்சி நடைபெறும்போது சுத்தம் சுகாதாரம் கடைபிடிப்பது, நிகழ்ச்சி நடத்துபவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுப்பது, குடிநீர் தண்ணீர் பிரச்சனை இருந்தால் அதை தீர்த்து வைப்பது, மற்ற குறைகள் இருந்தால் கேட்டறிவது என அனைத்தையும் செய்து வருகிறார்கள். அதேபோல் நிகழ்ச்சிக்கு வரும் முக்கிய நபர்களுக்கு நினைவு பரிசுகளாக புத்தகங்கள் வழங்குவது, பயனாடைகள் அளிப்பது என அதுபோன்ற வரவேற்புகளை முன்னின்று செய்து விடுகிறார்கள். அதெல்லாம் அந்த தம்பதியினருக்கு செலவுதான் என்றாலும் நிகழ்ச்சி நடத்துபவர்களை தாண்டியும் தனிப்பட்ட முறையில் அவர்கள் முக்கிய பிரமுகர்களிடம் நட்பு பாராட்டி வருகிறார்கள். கம்பன் கழக நிகழ்ச்சி மட்டும்தான் என்றில்லை, நகர்மன்ற வளாகத்தில் நடைபெறும் புத்தக திருவிழாக்கள், இலக்கிய விழாக்கள், பலதரப்பட்ட விழிப்புணர்வு முகாம்கள், மாவட்ட நிர்வாகம் நடத்தும் நிகழ்ச்சிகள் என கட்சி பேதமின்றி அனைத்து நிகழ்ச்சிகளிலும் ஆஜராகி விடுகிறார்கள். இந்த வார்டு மக்களின் குறைகளை போக்குவதில் மட்டுமல்லாது நகர்மன்றத்தில் நடக்கும் அத்தனை நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு சிறப்பு சேர்ப்பது இவர்களது வழக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் கம்பன் கழக நிகழ்ச்சிக்கு நாள்தோறும் வந்து கலந்து கொண்டு சிறப்பு செய்து வருவது மற்றவர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. வார்டு கவுன்சிலராக இருப்பவர்கள் மக்களின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகத்தான் என்ற நிலையை மாற்றி அந்த பகுதியில் நடைபெறும் நிகழ்வுகளுக்கு நாள்தோறும் வந்து கலந்து கொள்வது என்பது அரிதாகத்தான் இருக்கும். ஆனாலும் தங்களது சொந்த பணிகள் அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு பொது நிகழ்ச்சிகளுக்காகவும் தங்களது காலத்தையும் பொருளாதாரத்தையும் செலவு செய்யும் இந்த தம்பதியை வார்டு மக்கள் மட்டுமல்லாது இங்கு வரும் அனைத்து முக்கிய பிரமுகர்களும் நட்பும் அன்பும் பாராட்டி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.